வணக்கம், திரும்பி பேசுறேன். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, மனுஷனா இருந்தா நம்மளாம் உப்பு போட்டு தான் சாப்பிடுவோம். தமிழனுக்குன்னு ஒரு ஒரு கம்பீரம் இருக்கணும் இல்லையா? பேச்சு வந்து மக்கள் எல்லாம் எப்படி தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்னு நினைச்சுக்கிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினார் ஒருத்தர்லாம். கவுத்துல தூக்குப்பாட்டு தொங்கவா, அவருக்கு என்ன தெரியும், ஏது தெரியும், அவருக்கு என்ன ஆட்சி நடத்த தெரியுமா, அப்படி இப்படி என்னென்னமோ பேசுனாங்க. சரி, இவர் ப தமிழர்னா இவர் தான் தமிழர். நான் கூட அவரை ரொம்ப நம்பியிருந்தேன். இன்னொருத்தர் சொன்னாரு, நிர்வாகம்னு என்னன்னு கேட்குது, அவருக்கு செய்ய தெரியுமா அப்படின்னு. ஆனா அந்த சூட்கேஸ் வாங்குற பார்ட்டி இருக்கு இல்லையா, அவர் பேசுனது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இவர் பேசுனதான் எனக்கு வேடிக்கையா இருக்கு. பார்த்தா கடப்பாறையை வந்து வாயில சொருகிட்டு முழுங்க முடியாமையும் துப்ப முடியாமையும் கஷ்டம்தான். என்ன பண்ண, ஏன்னா அவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க இல்லையா. அப்புறம் அங்கே தானே போய் ஆகணும். ஏன்னா அவங்ககிட்ட வந்து ஒரு ரூமுக்குள்ள விட்டு வெளுத்திடுவாங்க, கேஸை தட்ட ஆரம்பிச்சிருவாங்க, ஃபைலை தட்ட ஆரம்பிச்சு. ஏன்னா வந்து ஒன்றிய அரசு கையில தான் எல்லாமே இருக்கு. நீதி அரசர் இருக்காங்க, இடி ரைடு இருக்காங்க, வருமானத்துறை இருக்காங்க, தேர்தல் ஆணையம் இருக்குது, ரிசர்வ் பேங்க் இருக்கு, எல்லாமே அவங்க தான். ஆர்எஸ்எஸ் தான் பெரிய பெரிய பதவியில் இருக்காங்க. எங்கேயும் தப்ப முடியாது ராஜா, உன்னை எல்லாமே வீடியோலாம் கரெக்டாக பிடிச்சி கெச்சு போட்டு வச்சிருக்கோம், தயவுசெய்து உள்ள வந்துட்டேன் நல்லது, உன்னை காப்பாற்றி விட்டுருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே ஆளும் மிரண்டு போய் தான் போய் கூட்டணி வச்சிருக்காங்க. ஆனா எங்க கூட்டணி அப்படி இல்லை, கொள்கை. அதாவது கொள்கைன்னு சொன்னா கம்யூனிஸ்டுக்காரங்களுக்கு கொள்கை தாங்க. தக்காளி உட தக்காளி வாங்கி வித்துக்கிட்டு கிடக்கிறேன் நான்லாம், வெயில்ல கூட விற்கிறேன். ஏன்னா எங்களுக்கு வந்து கொள்கையை வேணும், கோட்பாடு வேணும், ஏழை எளிய மக்களை வந்து மீட்டெடுக்கணும், அடிமையா இருக்கிறவங்களை காப்பாற்றணுன்ற எண்ணமும் எல்லாமே எங்களுக்கு கொள்கை கூட்டணி தான். திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி அடையும். எவ்வளவு பேச்சு பேசினாரு அவர்லாம். அந்த அண்ணன் பேர் என்னன்னு தெரியல, ஏதோ தினகரன் அண்ணனா ஆர்கே நேரில் இருபது ரூபா டோக்கன் ஏதோ கொடுத்தேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து எத்தனை எத்தனை ரூபா டோக்கன் கொடுப்பாருன்னு தெரியல. அதெல்லாம் எதிர்ப்பெல்லாம் வரோம், அதெல்லாம் கண்டுக்க கூடாது. இவங்கெல்லாம் வந்து ஒரு தமிழருடைய எனக்கே ரொம்ப அசிங்கமா இருக்குங்க. பெரிய பெரிய மகான் மகான்கள் வாழ்ந்த ஊரு, பெரிய வீரர்கள் வாழ்ந்த ஊரு, வீரபாண்டி கட்டபொம்மன்லேருந்து தீரன் சென்னிமலையிலேருந்து இந்த பக்கம் கைத்தாரில் நமது வாஞ்சிநாதன்லேருந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள். ஆனா இவ்வளவு கோலத்தனமாகவும் இவ்வளவு, ஏன்னா அவ்வளவு ஊழல் செஞ்சிருக்காங்க, கேஸ் இருக்கு. ஆனா போயும் போய் ஆர்எஸ்எஸ்க்கு பிஜேபிக்கும் அடிமையாயிட்டாங்களே.
தனியா கூட நில்லுங்க, ஜெயிக்கிறோமோ தோக்குற தனியா நில்லுங்க, அதாங்க ஆம்பளை, அதாங்க இது. எவ்வளவு பேச்சுங்க பேசுனீங்க, மனசாட்சியே இல்லையா உங்களுக்கெல்லாம்? அப்ப வந்து ஓட்டு போடுற மக்கள் எல்லாம் முட்டாளு. நீங்க நல்லா இருக்கணும், உங்க பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்கணும், உங்க பிள்ளையெல்லாம் வெளிநாட்டுல ஜாலியா இருக்கணும். ஓட்டை வாங்கி சம்பாரிச்சு நாங்கெல்லாம் வந்து வெளிநாட்டுல உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும். பெரிய பெரிய டொரோண்டோ, அமெரிக்காவில், நியூயார்க்ல பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ல ஜாலியா இருக்கணும். எங்ககிட்ட எங்களுடைய இது நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுவோம், நீங்க ஜெயிப்பீங்க, நீங்க சம்பாரிச்சு உங்க பிள்ளைகளாம் இருக்கணும். நாங்க மக்கள் என்ன சொன்னாலும் ஏத்துக்குவாங்கன்ற ஒரு உங்களுடைய இதுதானே. கொஞ்சம் கூட யோசிக்க வேணாம். அதாவது பேசும்போது யோசிக்கணும், அடோ அடுத்து நம்ம கூட்டணி வச்சா என்ன பண்றது அப்படின்னு. தப்பா நினைச்சுக்காதீங்க. தமிழர் வீர வீரமான மண்ணில் பிறந்தவங்க தமிழர்கள் வந்து இந்த மாதிரி கோலத்தனமெல்லாம் போகக்கூடாது. அது எனக்கு உண்மையிலே எனக்கு ரொம்ப கஷ்டம். ஆனா எவ்வளவு பேச்சுங்க, ஐயோ கொஞ்சம் நஞ்சம் கிடையாதா சாமி. ஆனா உண்மையிலே சொல்றேன், நான் உட தக்காளிங்க, தக்காளி வியாபாரம் பண்றேங்க. வெயில்ல போய் தக்காளி உட தக்காளி விற்கிறேன். எங்களுக்குன்னு கொள்கை இருக்கு. ஏன்னா பணம்ன்றது வந்து அது நிரந்தரம் கிடையாது, சுகம்ன்றது வந்து நிரந்தரம் கிடையாது. மனிதன் வந்து என்னதான் நீங்க வந்து பழமொழி உண்டு, ஆசை தீர குளிச்சவனும் இல்லை, ஆசை தீர சாப்பிட்டவனும் இல்லை அப்படின்னு. நான் ரொம்ப அதான் சொல்லுவாங்க அப்படி. ஆனா உண்மையிலே சொல்றேன், தமிழ்நாட்டை வந்து தயவு செய்து ஒன்றிய அரசுகிட்ட அடமானம் வைக்காதீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கார்பெட் முதலாளிகளை வாழ வைக்கிற கார்பெட் முதலாளி, பாசிச முதலாளி கைக்கூலியா போறீங்களே. இன்னைக்கு ஜோசப் விஜய் ஆகட்டும், சைமன் சீமான் ஆகட்டும், இவங்களெல்லாம் தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஜாதி கட்சிக்காரங்களும் அப்படிதான். மனச்சாட்சியே வேணாமா ஐயா உங்களுக்கு? ஐயா நீங்க எப்படி ஒன் இப்ப ஒன்றிய அரசோட கூட்டணி வச்சிருக்கீங்க இல்லையா, மோடி ஐயா வராரு, இன்னைக்கு கூட வராரு. தயவு செய்து ஒரு ஐயாயிரம் ரூபாய், அவர் பதினா பதினஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னாரு. நகை விலை அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன நகை விலை வித்துச்சு, இன்னைக்கு என்ன நகை விலை விற்கிது, அன்னைக்கு என்ன பெட்ரோல் எவ்வளவு, அன்னைக்கு அமெரிக்கா டாலர் என்ன, கார்பெட் முதலாளிகளுக்கு எவ்வளவு தள்ளுபடி பண்ணிட்டு இருக்காங்க. ஜெயிக்காம தேர்தல் நிக்காம இருந்த நிர்மலா சீதாராமன் அம்மையார் இருக்காங்களே, அவங்கள முதலாம் அவங்க நிதியமைச்சர் ஆக்கியிருக்காங்க. ஜெயசங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சருங்க, தேர்தல் நிக்கவே கிடையாது. எல்லாமே ஆர் எஸ் எஸ். கொஞ்சம் யோசிக்கிறது இல்லையா? என்னங்க சிந்த கொஞ்சமா ஒரு குழந்தைக்கு இருக்கிற புத்தி கூட உங்களுக்கு வேணாமா? தேர்தலில் நிக்காமையே பிரச்சாரம் பண்ணாமையே நிர்மலா சீதாராமன் வந்து ரிசர்வ் பேங்க், அதாவது நிதி அமைச்சகம் அமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் யாரு? ஜெயசங்கர். யோசிங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, கண்டிப்பா வந்து இது கொள்கை. கொள்கைன்னா என்ன தெரியுமா? கொள்கை எப்படி இருக்கணும்? சம்பாதிக்கலாங்க, எப்படி வேணா சம்பாதிக்கலாம். பணம்ன்றது வந்து உங்க வீட்டுல எல்லாம் கேட்க மாட்டாங்களா? ஆனா எங்க வீட்டுல எல்லாம் கேட்பாங்க.
செத்து போயிருன்னுவாங்க. இங்கே அங்கே பேசுனா செத்து போயிருன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் உண்மையிலே மறக்க உண்மையிலே வந்து ஆர்கே நகரில் இருபது ரூபா டோக்கன் மாதிரி அடுத்து எத்தனை ரூபா டோக்கன் தருவாங்கன்னு தெரியல. அந்த பக்கம் ஒருத்தர் டொரோண்டோ, கனடாவில் டொரோண்டோவில் ஏகப்பட்ட இடங்கள், ஏகப்பட்ட அப்பார்ட்மெண்ட், நிறைய சொத்தை வாங்கி வச்சிருக்காரு. இன்னைக்கு என்ன அவரெல்லாம் பேசினார், எவ்வளோ பேச்சு பேசினாரு அன்புமணி அண்ணன். அதே மாதிரி பாரி வந்துடாகட்டும், ஏசி சண்முகம் ஆகட்டும், அவங்க எல்லாருமே ஐயோ ஐயோ சொல்ல வேண்டியதே இல்லை. நன்றி தேனி முருகேசன்.